Hello friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷலாக பார்க்க போகிறது மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக பேக்கரி ஸ்டைலில் omapodi எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் வர எல்லா ரெசிபியும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. omapodi பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு ஸ்பூன் ஓமம் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருங்க. நம்ம மாவு ரெடி பண்ணுறதுக்குள்ளார இந்த தண்ணியில் இந்த ஓமத்தோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போது omapodi பண்ணுறதுக்கு நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் கடலை மாவுக்கு கால் கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ கடலை மாவு அரிசி மாவு எல்லாத்தையும் நல்லா கட்டி இல்லாமல் சலிச்சுக்கோங்க. நமக்கு மாவு வந்து பிழியும் போது அங்கங்கே சின்ன சின்ன கட்டி இருந்துச்சுன்னா பிழிய முடியாது. எண்ணெயில் கட்டியாக விழும்போது சப்போஸ் சில டைம் வந்து வெடிக்கும். அதனால இந்த மாதிரி நல்லா சலிச்சுக்கோங்க. அரிசி மாவு இல்லாமல் வெறும் கடலை மாவுலேயும் இந்த omapodi நம்ம செய்யலாம். அரிசி மாவுலாம் சேர்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். சலிச்ச மாவில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கலருக்காக கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். கொஞ்சமாக கால் ஸ்பூனை விட கம்மியாக மிளகாத்தூள், தனி மிளகாய் தூள் தான் நான் சேர்க்குறேன். வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து வெண்ணெய் வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து சூடான எண்ணெயும் சேர்க்கலாம். இப்போ இந்த வெண்ணெய் சேர்க்கறதுனால நல்ல ஒரு மொறுமொறுப்பு சுவை கொடுக்கும். இப்போது இதில் வந்து நம்ம ஊற வச்ச இந்த ஓம தண்ணியை வந்து சேர்க்கணும். ஓம தண்ணி வந்து நீங்கள் வந்து ஓமத்தை வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டி சேர்க்கலாம். இல்லை ஓமத்தை வந்து பொடி பண்ணிவிட்டு அதை வந்து சலிச்சிட்டும் சேர்க்கலாம். இப்போ இந்த மாதிரி லேசாக அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்கும்போது அதில் உள்ள எசன்ஸ்லாம் நல்லா சீக்கிரமாகவே இறங்கிடும். இப்போ இந்த ஓம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி மூலமாக வடிகட்டி ஊற்றிட்டு மாவை அந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. ஒரே எதிரியாக எல்லா தண்ணியும் ஊற்றி பிசைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் மாவு வந்து ஸ்டிக்கினஸாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு omapodi பிழியும் போது ஈஸியாக இருக்கும். அதனால் மாவை கொஞ்சம் நல்லா தளர்வாகவே நல்லா லூஸாகவே பிசைஞ்சிக்கோங்க. சப்போஸ் ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கூட தேவைப்பட்டால் கடலை மாவு வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ சூடான எண்ணெயில் ஒரு ஸ்பூன் மட்டும் மாவில் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிக்கணும். ரொம்ப எண்ணெயோ இல்லை வெண்ணெயோ சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு பிழியும் போது துண்டு துண்டாக விழும். அந்த omapodi shape வந்து நமக்கு கரெக்டாக வராது. ஸோ கொஞ்சமாக பார்த்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மறுபடியும் ஒரு தடவை பிசைஞ்சிட்டு இப்போ இடியாப்பச்சில் நல்லா அந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் பிழியத்துக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி ஒரு ஒரு போர்ஷனாக எடுத்துட்டு இப்போ சூடான எண்ணெயில் இந்த மாதிரி சுற்றி விட்டு பிழிஞ்சு விடுங்க. அப்போ தான் வந்து ஒரே இடத்துல வேகாமல் எல்லா இடத்துலையும் நல்லா வெந்து வரும். மாவு பிழிஞ்ச உடனே ஒரு 2 செகண்ட்லேயே நல்லா வெந்து இந்த பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இல்லைன்னா கார்க்கு வச்சு அப்படியே அழகாக திருப்பி போட்டுருங்க. இப்போ அடுத்த சைடும் வெந்ததுக்கப்புறம் நல்லா பாருங்க பபிள்ஸ்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இதே மாதிரியே பாருங்கள், அடுத்த பேட்ச் வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். எண்ணெய் வந்து சூடாக இருக்கிறதுனால நமக்கு பிழியறதுக்கு நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து சூடு வந்து கையில் அடிக்கும். அதனால் பார்த்து கவனமாக பிழிங்க. அதே மாதிரி மாவு வந்து ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிடாதீங்க. இல்லைன்னா வந்து நமக்கு அந்த அச்சில் போட்டு பிழியும் போது ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து பிழிகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தளர்வாகவே மாவை பிசைஞ்சிட்டு பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக பிழிய வரும். இப்போ மாவு எல்லாத்தையும் omapodi பிழிஞ்சி தனியாக எடுத்து வச்சாச்சு. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பச்சை கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதை நல்லா எண்ணெயில் போட்டு பொரிய விட்டு இந்த ஓமப்பொடியோட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஓமப்பொடியை வந்து நம்ம செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு இதை நல்லா அந்த மாதிரி உடச்சி விட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுட்டிங்கன்னா 10-15 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓமப்பொடியில் நம்ம சேர்த்த அந்த ஓமத்தோட எசன்ஸ் நல்ல வாசனையாக இருந்தது. அதுமாரி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இந்த சவுண்டை கேட்குறப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு. இந்த மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கோம், இன்னொன்று வந்து வெண்ணெய் சேர்த்துருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்னா அரிசி மாவு வந்து 1/4 பங்கு எடுத்துக்கோங்க, ஒரு பங்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. பேக்கரி ஸ்டைலில் இந்த ஓமப்பொடியை தீபாவளிக்கு நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். குட்டி குழந்தைங்க கூட இதை சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். தீபாவளியை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து வேற ஒரு ரெசிபியில் நம்ம பார்ப்போம். பாய்.